ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா தேனி மாவட்டத்தில் இருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா தேனி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்டர் தூரத்துலையும் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துலையும் இந்த வீடு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீடு பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு பார்த்த வீடுங்க. மொத்தம் 2.75 செண்டு வந்து இந்த வீடு வந்து இருக்குது. கீழேயும் மேலேயும் வீடு இருக்குது. வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு car parking இருக்குது, அவுட் சைட் பாத்ரூம் ஒன்று இருக்குது, ஒரு ஹால் இருக்குது, 2 பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. மாடர்ன் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. சாமி ரூம் இருக்குது, டைனிங் ஹால் இருக்குது, சிமினி இருக்குது, full and full cupboard work பண்ணியிருக்காங்க. மேலே மாடியிலையும் சேம் இதே தான். ஒரு ஹால் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது, சாமி ரூம் இருக்குது, டைனிங் ஹால் இருக்குது, ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குங்க. கீழே இருக்க மாதிரியே தான் மேலேயும். இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 65 லட்சம் சொல்கிறாங்க. மிக மிக குறைந்த விலையில் தான் கொடுத்துட்ருக்காங்க. நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த வீடு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து 65 லட்சம், லோன் இருக்குது. உங்களுக்கு வீடு வந்து டைரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S. திருவரங்கன் 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா வீடை வந்து டைரெக்டாக கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்கங்க. ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.